தகுதி தராதரம் பாராத நடவடிக்கை. இன்று இரவு விண்கல் மழை பொழிவு. சபாநாயகருக்கு எதிராக சஜித் அணி நம்பிக்கையில்லா பிரேரணை. கனடாவில் இருந்து வந்த கொள்கலன் சோதனையில் சிக்கிய போதைப்பொருள். மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் பழுதடைவதற்கு இடமளியோம் எனவும் எமது அரசாங்கத்தின் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் நாம் நடவடிக்கை எடுப்போம் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரச ஊடக பிரதானிகளுடன் இன்று காலை நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், 7 தசாப்தங்களுக்கும் அதிகமாக இந்நாட்டு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களை தெரிவு செய்தனர். பல அரசாங்கங்களை கவிழ்த்துள்ளனர். வரலாற்றில் முதன்முறையாக இம்முறை நாட்டு மக்கள் 2 சந்தர்ப்பங்களின் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய வரலாற்று மக்கள் ஆணையின் அர்த்தம் மற்றும் நோக்கம் என்னவென்பது தொடர்பிலான ஆழமான சிந்தனை எமக்குள்ளது. தரமான மற்றும் நிலையான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர். அந்த சிறப்பான நம்பிக்கை கடுகளவிலும் சிதைந்து போவதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. மிக சுருக்கமாக சொல்வதாயின், நாட்டுக்குள் தவறு செய்கின்ற எவரையும் எந்த காரணத்துக்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. நாட்டுக்குள் மட்டுமின்றி எமது அரசாங்கத்தினுள்ளும் எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்தால் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் தயங்கப் போவதில்லை. அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய சரியான சந்தர்ப்பத்தில் அதனை மேற்கொள்வதற்கும் நாம் இருமுறை சிந்திக்கப் போவதில்லை. 7 தசாப்தங்களாக ஏமாற்றங்களுக்கு உள்ளான மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கவும் இந்த நாட்டை மிகச் சிறந்த நாடாக மாற்றுவதற்கு தான் நிபந்தனைகளின்றி அர்ப்பணிப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அரசு தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ பண்டார உள்ளிட்ட அரசாங்கத்தின் ஊடக பிரதானிகள் இதன்போது கலந்து கொண்டனர். இந்த வருடத்தில் மிக அற்புதமான விண்கல் மலைகளில் ஒன்றாக கருதப்படும் ஜெமினிட்ஸ் விண்கல் மழையை இன்று மற்றும் நாளை இரவு காண முடியும் என ஆர்தர் சி கிளார்க் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி இதன் முழுமையான அனுபவத்தை நாளை இரவு வடகிழக்கு வானில் பொதுமக்கள் காண முடியும். இரவு 9 மணிக்கு பின்னர் வடகிழக்கு வானில் மணித்தியாலத்திற்கு 120 விண்கற்கள் தோன்றும் என ஆர்தர் சி கிளார்க் மத்திய நிலையத்தின் வானியல் சிரேஷ்ட ஆராய்ச்சி விஞ்ஞானி இந்திக மெதகங்கொட தெரிவித்தார். தான் கலாநிதி பட்டம் பெற்றதாக கூறி மக்களையும் அரசாங்கத்தையும் ஏமாற்றிய தற்போதைய சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வலவுக்கு எதிராக இன்று ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச, அதன் செயலாளர் நாயகர் ரஞ்சித் மத்தும பண்டார, எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணாதிலக்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான JC Alawathuwala, அஜித் பி பெரேரோ, சுஜித் சஞ்சய் பெரேரோ, சதுர கலபதி ஜகத் விதான மற்றும் ஹர்ஷன ராஜகர்ண ஆகியோர் கைச்சாத்திட்டுள்ளனர். கனடாவில் இருந்து கொள்கலன் ஒன்றில் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பார்சலில் கஞ்சா அடங்கிய 20 டின்களை இலங்கை சுங்க அதிகார சபை கண்டுபிடித்துள்ளது. கடந்த 4ஆம் தொகுதி கப்பலில் வந்த கொள்கலன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே இந்த போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுங்க அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இவை கண்டுபிடிக்கப்பட்டதாக சுங்க ஊடக செயலாளர் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சிவலி அருக்கொட தெரிவித்தார். இந்த கஞ்சா கையிருப்பு வவுனியா மற்றும் களுத்துறை முகவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. களுத்துறை தெற்கு பகுதியில் உள்ள ஒருவருக்கு வந்த பார்சல் ஒன்றில் 8 டின் கஞ்சா இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியாவில் உள்ளவருக்கு வந்த பார்சலின் எடை 1755 கிராம் என போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அறிக்கை தெரிவிக்கின்றது. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் கையிருப்பு மேலதிக விசாரணை மற்றும் தேவையான சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன்போது மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் வவுனியா மகாரம்பைக்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். வவுனியா மாவட்ட பெண்கள் சிவில் சமூக வலையமைப்பு போஸ்டோ நிறுவனமும் இணைந்து பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைக்கு எதிராக விழிப்புணர்வு ஊர்வலம் ஒன்றை இன்று முன்னெடுத்திருந்தது. வவுனியா பழைய பேருந்து நிலையத்தில் ஆரம்பித்த குறித்த பேரணியானது பசார் வீதியூடாக வவுனியா வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதியை அடைந்து பிரதான வீதியூடாக சுத்தானந்த இந்து இளைஞர் சங்க மண்டபத்தை அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சுத்தானந்தா இந்து இளைஞர் மண்டபத்தில் விசேட நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் வவுனியா பொது வைத்தியசாலை உளநலப் பிரிவு வைத்தியர் சுதாகரன், வவுனியா தெற்கு பிரதேச செயலாளர் PM Kumara, Vavuniya பிரதேச செயலக திட்டமிடல் பணிப்பாளர் திருமதி ராகினி, சட்டத்தரணி விதுஷினி மற்றும் மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், பெண்கள் அமைப்புகளின் அங்கத்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். Leadership in energy and environmental design என்னும் அமைப்பிடமிருந்து கோல்ட் சான்றிதழை பெற்றுக்கொண்ட சாதனையை அறிவிப்பதில் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் பெருமையடைகிறது. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் நிலைபேறான தன்மை என்னும் சாதனைக்கான உலகளவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட இந்த அடையாளத்தை பெறும் இலங்கையின் 50வது கட்டிடமாகும். அமெரிக்க பசுமை கட்டிட சபையின் LEED பசுமை கட்டிடம் எனும் நிகழ்ச்சி திட்டமானது ஆற்றல் வினைத்திறன், நீர் முகாமைத்துவம், வெளியேற்றப்படும் கழிவுகளை குறைத்தல் மற்றும் கட்டமைக்கப்பட்ட சூழலில் உட்புற சுற்றுச்சூழல் தரத்தை பேணுதல் போன்ற விடயங்களை அங்கீகரிக்கின்றது. இந்த சாதனையினை நினைவு கூறும் வகையிலும் டிசம்பர் 14ஆம் தேதி வரவிருக்கும் உலக எரிசக்தி பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு தூதரகத்தின் அதிநவீன வசதிகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கையின் சுற்றுச்சூழல் அமைச்சர் வைத்தியர் தமிக்க பட்டபெந்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி ஆகியோரை அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அண்மையில் சந்தித்தார். கட்டிடத்தின் ஆற்றல் திறன் கொண்ட புத்தாக்க வடிவமைப்பு, உள்ளூர் கூறுகளை உள்ளடக்குதல் மற்றும் உலகளாவிய சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்வதில் நிலைபெறான செயற்பாடுகளின் முக்கியத்துவம் ஆகியவற்றை இதன்போது தூதுவர் வலியுறுத்தினார். உலக எரிசக்தி பாதுகாப்பு தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் 14ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. இது எரிசக்தி நுகர்வினை குறைத்து நிலைபேறான ஆற்றல் நடைமுறைகளுக்கு மாற வேண்டியதன் அவசியம் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. தூதரகத்தின் LED gold அத்தாட்சிப்படுத்தலானது ஆற்றல் சேமிப்பு மற்றும் செயற்திறன் வினைத்திறன்களுக்கான புத்தாக்க அணுகுமுறைக்கான ஒரு தெளிவான உதாரணமாக விளங்குவதுடன் பசுமையான மிகவும் நிலைபேறான ஒரு எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதில் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையே காணப்படும் பொதுவான விழுமியங்களையும் மீள வலியுறுத்துகின்றது.